அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, இன்னைக்கு சூப்பரான 1 கிராம் கோல்டுல அட்டகாசமான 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 முகப்பு செயின் எல்லாம் இந்த வீடியோலயே காட்டுறேன். இந்த வீடியோவை பொறுமையா பாருங்க. நீங்க பாக்குற எல்லா முகப்பு செயினும் அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். அது மட்டும் இல்ல, தங்கத்துல வைக்கிற ஆல்மார்க் சீல் மாதிரி நம்ம கடையோட சீலும் இது எல்லா செயினோட பேக் சைட்லயும் இருக்கும் உறவுகளே. இந்த செயினை நீங்க ரெகுலரா போட்டுக்கலாம். கழுத்துல பிப்பு, அலர்ஜி, அரிப்பு இதெல்லாம் வரவே வராது. ஒரு வருஷம் கலர் கேரண்டியை கொடுக்குறோம். அழகு போல அழகு போல அழகு போல இந்த 1 கிராம் கோல்டு முகப்பு செயினை நீங்க யூஸ் பண்ணிட்டு ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், எத்தனை வருஷம்னாலும் யூஸ் பண்ணிட்டு எப்ப இந்த செயின் உங்களுக்கு வேண்டான்னு தோணுதோ அப்ப நீங்க எங்க கிட்ட கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே இந்த செயினை ரிட்டர்ன் எடுத்துக்குவோம் உறவுகளே. இந்த செயினை நீங்க நாலு துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் சரி, கட்டாய் கொடுத்தாலும் சரி, என்ன டேமேஜ் ஆனாலும், என்ன டேமேஜ் ஆனாலும் பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இந்த வீடியோவே பொறுமையா பாருங்க. இன்னைக்கு இறங்கிய சூப்பரான சூப்பரான 1 கிராம் கோல்டு முகப்பு செயின் எல்லாம் இந்த வீடியோலயே காட்டுறேன். இந்த வீடியோல நீங்க பொறுமையா பார்த்தா நிறைய முகப்பு செயின் காட்டுவோம். அதுல உங்களுக்கு எந்த முகப்பு செயின் பிடிக்குதோ அதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. ஒரே நாள்ல டெலிவரி கொடுத்துறோம் உறவுகளே. இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்ல, வெளிநாடுகளுக்கும் நாங்கள் அனுப்புறோம். சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, துபாய், பிரான்ஸ்னு எல்லா நாடுகளுக்கும் நாங்கள் அனுப்பிட்டு தான் இருக்கோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில் இருக்கு. நீங்க மேப்பில் போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொக்கேஷன் வந்துடும். லொக்கேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க உறவுகளே, குடும்பத்தோட வாங்க. ஏகப்பட்ட 1 கிராம் ஜுவல்ஸ் எல்லாம் குமிச்சு வச்சிருக்கோம். ரெண்டு கண்ணு பத்தாது, அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் குமிச்சு வச்சிருக்கோம். 1 கிராம் கோல்டு ஆரம், நெக்லஸ், வளையல், கொலுசு, மோதிரம், டாலரு, என்னென்ன வேணும் எல்லாமே அசல் தங்க மாதிரியே 1 கிராம் கோல்டுல நம்ம ஃபுல்லா இறக்கியிருக்கோம். ஒரு வருஷம் கேரண்டி கொடுக்குறோம். எப்ப திருப்பி கொடுத்தாலும் பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். மிஸ் பண்ணாதீங்க. கிராம் கோல்டு முகப்பு செயின் வேணும், உடனே புக் பண்ணுங்க. வாங்க, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.